அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது நாம் உயிரீற்று புணர்ச்சியை பற்றி பார்க்க போகிறோம். உயிரீற்று புணர்ச்சி அப்படின்னா உயிர் வந்து நிலைமொழியோட ஈற்றில் உயிரெழுத்தும் வருமொழியோட முதல்ல வந்து கசட தபர என்கிற வல்லின எழுத்துக்களும் வந்தது அப்படின்னா அந்த வல்லின எழுத்துக்களோட மெய் எழுத்து வந்து தோன்றி புணரும். எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா பலா கூட்டல் சுளைன்னு இருக்குது. பலா லா கடைசியில் இல் கூட்டல் ஆண் வருதா? ஸோ இது வந்து உயிரெழுத்து கடைசியில் முடிவடைந்திருக்கு. சு அப்படிங்கிறது கசட தபர அப்படிங்கிற வல்லின எழுத்து. ஸோ இந்த சூக்கு இனமான வல்லின மெய்யெழுத்து எதுனா இச்சு. அப்போது பலா சுளை இச்சு இச்சு தோன்றும், அவ்வளோதான். இங்கே நீ ஈல முடியுது, இங்கே வந்து பால ஆரம்பிக்குது. ஸோ நம்ம கண்டிஷன் படி இப்போ இங்கே வரும், அவ்வளோதான். பனிப்போர். திணை ஐல முடியுது, இத்துல தாள வந்து இங்கே தொடங்குது, தா வரிசையில் தொடங்குது. அப்போ அதுக்கு இனமான ஒரு மெய்யெழுத்துனா இத்து வரும். ஸோ திணை துணை அப்படின்னு வரும். இதுதான் உயிரீற்று புணர்ச்சி.